வணக்கம். Deiva Sankalpathiலிருந்து ராஜா கோவில்ராஜ். எப்பெல்லாம் சனி கெட்டு போகுதோ, எப்பெல்லாம் சனி பகவானுடைய ஆசைகள் நமக்கு இல்லாமல் போகுதோ, அப்போ தான் பரிகாரங்களை செய்ய முடியுங்க. அப்போது இந்த பரிகாரங்கள்னு சொல்லக்கூடியதுக்கு ஜோதிடரோட உதவி இல்லாமல் நம்ம செய்ய முடியாது. நம்ம பிரச்சனைக்காக ஜோதிடர்கிட்ட கேட்குறப்ப அவங்க ஏதாவது ஒரு பரிகார கோவில் குருவுக்காகவோ சனிக்காகவோ சொல்கிறாங்க இல்லையா, அந்த கோவிலுக்கு போய் வழிபாடுகள் செய்துட்டு வந்ததுக்கப்புறம் சில பலன்கள் ஏற்படும், நிச்சயமாக ஏற்படும். ஒரு சிலருக்கு கம்மியாக ஏற்படும், ஒரு சிலருக்கு ரொம்ப வெகுவாக ஏற்படும். இப்போ இந்த கோவில்கள் வரிசையில் நிறைய ஒற்றுமைகள் உண்டுங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு குரு பிரச்சனை இருக்குது, அப்போ அவங்க ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க. அது என்ன பரிகாரம்? இந்த குருவோட ஆசைகள் கிடைச்சா இந்த பையனுக்கு திருமணம் ஆகும். அப்போ திருச்சியில் உள்ள திருப்படுவூர், இன்றைக்கி அதை திருப்பட்டூர்னு சொல்கிறாங்க, அந்த கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய பிரம்மனுடைய பாதத்தில் உங்களுடைய ஜாதகத்தை வச்சுட்டு வாங்க, இந்த பையனுக்கு திருமண தடைகள் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இப்போ இந்த கோவிலோட சம்பந்தம் உடையது தான் திருக்கண்டியூர்னு திருவையாறில் உள்ள ஒரு கோவில். அங்கேயும் பிரம்மன் சரஸ்வதி சிலை இருக்கும், சரிங்களா. இப்போ இந்த இரண்டு விதமான கோவில்களையும் நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வரப்ப குருவோடைய தடைகள் கண்டிப்பாக விலகும். ரெண்டாவது, இந்த தொடர்புடைய கோவிலுக்கு உண்டான பரிகார நிலையும் சமம்படும். இது போல் ஆயுள் பங்கம்னு சொல்லி திருக்கடையூரில் போய் அமிர்தகடேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய காலசம்ஹாரமூர்த்தியை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, சரிங்களா. இப்போ அந்த மாதிரி பரிகாரங்கள் செய்கிறப்ப திருக்கடையூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு திருச்சி மாவட்டத்தில் உள்ள திருத்தவத்துறை, அதை இன்னைக்கு லால்குடின்னு சொல்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வர்றப்ப இந்த பலன்கள் சமமாக கிடைக்கும். அதாவது சமமாக கிடைக்கும், சரியாக கிடைக்கும்னு சொல்லலாம், சரிங்களா. இப்போ இந்த மாதிரி கோயில்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இது போல் திருக்கழுக்குன்றம் கேள்விப்பட்டிருப்பீங்க, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது திருக்கழுக்குன்றம். அந்த கோவிலும் கழுகு மலை அப்படின்னு சொல்லக்கூடிய கோவிலுக்கும் தொடர்பு உண்டு. இந்த ரெண்டு கோயிலை சேர்ந்து சங்கரன் கோயிலில் போய் சேரும், சரிங்களா. இப்போ இந்த மூன்று விதமான கோவிலையும் யார் தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நந்தியோட ஆசீர்வாதமும் கருடனோட ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஜாதி மதம்னு சொல்லி அதனால் பிரிவினை பண்ணுறது, அதனால் ஏற்படக்கூடிய தோஷம், தன்னுடைய பிள்ளையை காதல் கல்யாணம் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி மனவேதனை படுறவங்க, இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த தோஷத்தினால வரக்கூடிய பிரச்சனைகள் தான் குடும்பத்தில் மதிப்பையும் மரியாதையும் சமுதாயத்தில் இழக்க செய்யும், சரிங்களா. அப்போ இந்த இரண்டு விதமான கோவில்கள், இந்த மூன்று விதமான கோவில்கள் வந்து அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி விடுங்க. இது போல் நிறையா கோவில்கள் தொடர்புடையது இருக்குங்க. நீலிவனநாதர்னு திருச்சி மாவட்டத்தில் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கும் காளையார் கோவில் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிறப்பு வாய்ந்த கோவில். அந்த கோவிலும் ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோயிலும் ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. இப்போ நம்ம ராமநாத சுவாமி கோயில் மட்டும்தான் நமக்கு தெரியும், ராமேஸ்வரம்னா அதுதாங்க. ஆனால் ராமேஸ்வரமும் காளையார் கோவிலும் நீலிவனநாதர் கோவில் இருக்க இங்கே மூன்றுமே ஒரே மாதிரி இருக்கும். அங்கே தரக்கூடிய பலன்களும் ஒரே மாதிரி வரும். அப்போ இந்த மூன்று கோயிலையும் தரிசனம் பண்ணுறப்ப உங்களுடைய தோஷத்துக்கு பரிகாரம்னு சொல்லி நீங்கள் செய்கிறப்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அகத்தியர் நாடியில் சிவநாடியில் சொன்ன சொன்ன சின்ன சின்ன பரிகாரங்கள். அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதோடைய பலனை அடைஞ்சதுக்கப்புறமேட்டு தான் உங்களுக்கு வீடியோவை வெளியிட்டிருக்கேன். சரிங்களா? இது போல் நிறைய கோவில்கள் உண்டு. இப்போ மூன்று விதமான கோவில்கள் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பரிகாரம்னு சொல்லி ஒரு கோயிலுக்கு போய் நீங்கள் செய்கிறப்ப அது தொடர்புடைய மற்றொரு கோயில்களுக்கும் போனீங்கன்னா பரிகாரத்துடைய பலன் மிகையாக கிடைக்கும்ன்றதான் என்னுடைய எண்ணம். சரிங்களா? நன்றி. சிவாய்.